ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது பனங்கிழங்கு மாவில் கூழ் செய்ய போகிறேன். பனங்கிழங்கு மாவுன்னா ஒடியல் மாவுன்னு சொல்லுவாங்க. அதில் கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கூழ் வந்து நல்லா காரமான கூழ். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அரிசி, வாழைக்காய், மரவள்ளிக்கிழங்கு, லாங் பீன்ஸு, பலாக்கொட்டை, தேங்காய், ஒடியல் மாவுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாவு வந்து நம்ம கரைச்சிக்கணும். நான் வந்து ஒரு கப்பு, ஒன்றரை கப் அளவு எடுத்திருக்கேன். அந்த மாவு நல்லா தண்ணி விட்டு கரைச்சி ரெடி பண்ணி வச்சிடணும். ஃபஸ்ட்டு எடுத்ததும் மாவு தான் கரைச்சி வச்சிடணும். இது வந்து புளிக்க தேவையில்லை, மாவு அப்படியே கரைச்சி வச்சிடலாம். இது வந்து பனங்கிழங்கு பொடியை கட் பண்ணி காய வச்சு அரைச்சி வச்ச மாவு. அதுக்கு தேவையான காயெல்லாம் பாருங்கள். வாழைக்காய் சிப்ஸ் மாதிரி, பாவக்காய் அதுவும் சிப்ஸுக்கு தான். அது குச்சிவள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் கூழில் போடுறதுக்கு. இது சிப்ஸுக்கு. இது வந்து காராமணி கொட்டை ஊற வச்சுருக்கேன். வாழைக்காய் திரும்ப தடியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இது காராமணி கொட்டை ஊற வச்சிடணும். இது லாங் பீன்ஸு கட் பண்ணி வச்சுட்டு பலாக்கொட்டை கொஞ்சம் கூழில் போடணும், கொஞ்சம் எண்ணெயில் பொரிக்கணும். இது வாழைக்காய் கொஞ்சம் தடிமனாக, அதுவும் எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு தான், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அது. அதுக்காக அது மிளகாத்தூள், பூண்டு, உப்பு, தேங்காய் கொஞ்சம், புளி கொஞ்சம் ஊற வச்சிடணும். அரிசி, அந்த மாவு கரைச்சி வச்சது, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கூழ் ரெடி பண்ணலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு நம்ம அரிசி போட்டுடணும். நம்ம கூழ் எப்படி அரிசி போட்டு வேக வைப்போமோ அதே மாதிரி தான் இதுலேயும் அரிசி போட்டுடணும். அடுத்தது காராமணி கொட்டை வந்து ஊற வச்சிடணும். தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, அதையும் அதில் போட்டுடணும். அது ரெண்டும் வேகட்டும். கூடவே லாங் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் போட்டுடணும். அடுத்தது நம்ம இந்த பீன்ஸ் போட்டாச்சு. நம்மளுக்கு சாதா பீன்ஸ் கிடைச்சா கூட போட்டுக்கலாம். நான் லாங் பீன்ஸ் கிடைச்சது போட்டிருக்கேன். அடுத்தது தடியை கட் பண்ணி வச்சுருந்தீங்களா பலாக்கொட்டை, அதை போட்டுடணும். அந்த பலாக்கொட்டை போட்டு அதுவும் கூடவே நல்லா வேகணும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூழுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. பத்தலைன்னா கூட நம்ம திரும்ப போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் எண்ணெய் வச்சுருக்கேன் நான். அந்த சிப்ஸுக்கு தேவையானதெல்லாம் பொரித்து எடுத்துக்கலான்னு. ஃபஸ்ட்டு இந்த வாழைக்காய் நம்ம பெருசாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, சாஃப்டாக பொரிக்கணும். அதை சாஃப்டாக பொரித்து எடுத்து வச்சுட்டு இந்த சிப்ஸெல்லாம் வந்து வெஜிடபிள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதால நான் இங்கேயே பொரிச்சிட்டோம். பலாக்கொட்டை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் பொரித்து எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த கூழ் ரெண்டு பக்கமும் ரெண்டும் வச்சுட்டு செய்தோம் நாங்கள். இது பாருங்கள், கூழுக்கு அந்த குச்சி வெள்ளிக்கிழங்கும் கொஞ்சம் போடணும். இதில் இந்த மாதிரி ஸ்கொயருக்கு கட் பண்ணி அதுவும் போட்டுட்டு பலாக்கொட்டையும் பொரிஞ்சதை எடுத்துட்டு பூண்டு நாலு தட்டி வச்சுருந்தோம், அதையும் போட்டுடணும். பூண்டு. அடுத்தது வாழைக்காய் சிப்ஸு. ஃபஸ்ட்டு பொரித்த வாழைக்காய் வந்து அது சாஃப்டாக பொரித்தோம். இது நல்லா முறுமுறுன்னு பொரிக்கணும். முறுமுறுன்னு பொரித்து எடுத்துடணும். அடுத்து குச்சி வெள்ளிக்கிழங்கு, அதான் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த குச்சி வெள்ளிக்கிழங்கையும் சிப்ஸு கொஞ்சம் பாதி வந்து கூழில் போட்டுட்டோம், பாதி வந்து சிப்ஸு. இது சைட் டிஷ்ஷு நிறைய நேரம் ஆயிடுச்சு. சைட் டிஷ் செய்கிறதுக்கு தான் எங்களுக்கு. ஆல்ரெடி கடையில் எல்லாம் கிடைச்சா கூட வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த கனடாவில் tamil சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா வெஜிடபிள்ஸும் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதால எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கின்னு வந்து செய்தோம் நாங்கள். எந்த நேரமும் எல்லா வெஜிடபிளும் கிடைக்கிது இந்த சூப்பர் மார்க்கெட்டில். இந்த பாவக்காவை கூட நல்லா ரெட்டாக பொரித்து எடுத்து வச்சிட்டோம். அடுத்தது அந்த கூழில் புளி கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் குழந்தைங்களுக்காக காரம் கம்மியாக இருக்கட்டும்னு ரெண்டு பாத்திரமாக மாற்றிட்டோம் நாங்கள். இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கணும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டோம், குழந்தைங்களுக்காக கொஞ்சமாக போட்டுக்கணும். எல்லாம் வெந்தப்புறம் தான் ரெண்டாக மாற்றிட்டோம் நாங்கள். அந்த மாவில் வந்து தண்ணி மேலாக எடுத்துடணும். நம்ம கரைச்சி வச்ச மாவில் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஊற்றி, எதுக்கும் ஆல்ரெடி சுடு தண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். மாவு ஊற்றினப்புறம் கொஞ்சம் கட்டிடுச்சுன்னா தண்ணி விட்டு நம்ம கலக்கணும். அதை நல்லா வெந்துடும். பச்சையாக இருக்கிற ஒடியல் மாவு அது. கடைசியாக வந்து முருங்கைக்கீரை, ஃபைனலாக இதுக்கு வந்து முருங்கைக்கீரை போட்டு சர்வ் பண்ணணும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த பனங்கிழங்கு மாவு அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஹெல்த்தியான கூழ் இது. எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கோம் நம்ம இதில். நல்லா ஹெல்த்தியான கூழ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
சைட் டிஷ்ஷும் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சது. உங்களால் சைட் டிஷ்ஷெல்லாம் அந்த டைமில் செய்ய முடியலன்னா எல்லாம் கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாம் செய்துட்டோம். பாவக்காய் சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு சாஃப்டானது, இது பலாக்கொட்டை சிப்ஸு, இது இதுவும் வாழைக்காய், அது மொறுமொறுன்னு இருக்கிறது. இது குச்சிவள்ளி கிழங்கு மொறுமொறுன்னு, தேங்காய் தேங்காய் பெத்தை ஒன்று வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான், ஒடியல் மாவு கூழ் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.